கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, விளிம்பின் விடியலில் எங்கள் நற்செய்தி பாதைகள் தொடர்ந்து பயணிக்கின்ற நம் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் அன்பும் ஆசீர்வாதமும் அருளப்படுவதாக. இன்றைக்கு நம்முடைய ஆலோசனைகள் அநேகம், நம்முடைய திட்டமிடல் அநேகம், நம்முடைய முயற்சிகள் அநேகம். ஆனால் முடிவிலே அதில் வென்றோமா தோற்றோமா என பார்த்தால் தோல்வியே, காயமும் தழும்புமே மிஞ்சும். ஏன்? அண்ணாந்து பார்த்து நடக்கிற மனுஷன் எவனும் தன் காலில் அடிபடும் போது தான் கீழே பார்த்து தான் போகும் வழியை பார்த்து கவனமாக நடக்க நினைப்பான். ஒரு மனிதன் ஒரு கம்பெனி ஒன்றை ஆரம்பித்தான். அது அவனின் கடின உழைப்பால் சிறப்பாக ஓடியது. பல ஆண்டுகள் சிறந்து விளங்கியது. பின்பு அவனுடைய மகன் தன் கையில் பொறுப்பை எடுத்துக்கொண்டான். தன் தந்தையை விலக்கினான். அவரின் ஆலோசனையை உதாசீனப்படுத்தினான். தானே அந்த கம்பெனியின் வளர்ச்சிக்கு திட்டமிட்டான். பாருங்க, பின்பு என்ன நிகழ்ந்தது என்று சொன்னால், அந்த கம்பெனியுடைய வளர்ச்சியானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது. அந்த கம்பெனியின் மீது கடன் சுமையானது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பித்தது. அந்த கம்பெனி தன்னுடைய வளர்ச்சியை இழந்து அது மிகவும் மோசமான நிலைக்கு அது செல்ல ஆரம்பித்தது. கடன் சுமை தாங்க முடியாமல் அவனால் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரியாமல் கூட அவன் தவித்து பின்பு அந்த கம்பெனியின் பொறுப்பை மீண்டுமாய் அவனுடைய தந்தையினிடத்தில் கொடுத்து தன்னையும் இந்த கம்பெனியையும் நீர் திட்டமிட்டு வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி அந்த தந்தையினிடத்திலே அந்த மகன் கொடுத்து விட்டான். பாருங்க, நாமும் நம்முடைய வாழ்க்கையும் அப்படிதான். நாம நம்முடைய வாழ்வை நம் கையிலே எடுத்துக்கொண்டு திட்டமிட்டோம் என்று சொன்னால் அது அழிவை நோக்கி, பாபத்தை நோக்கிதான் செல்லும். வேதம் அழகாய் சொல்லுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாம் வசனம், நான் காரியமறியாத மூடனானேன், உமக்கு முன்பாக மிருகம் போலிருந்தேன் என சொல்லப்படுகிறது. எப்பொழுது நாம் நம் வாழ்வை திட்டமிடுகிற போது, இருபத்தி மூன்றாம் வசனம், ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர் என சொல்லப்படுகிறது. எப்பொழுது என்றால் அவரால் நாம் இக்கட்டு நேரத்திலே, ஆபத்து காலத்திலே காப்பாற்றப்படுகிற போது. இருபத்தி நான்காம் வசனம், உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர் என்று சொல்லப்படுகிறது. அது எப்பொழுது நிகழும் என்று சொன்னால், அவரை ஏற்றுக்கொள்ளுகிற போது, அவர் வல்லமையை உணர்கிற போது, நம்மையும் நம் வாழ்வையும் ஒப்பு கொடுக்கிற போது பாருங்க, தன் தகப்பனின் கையை பிடித்து நடக்கிற குழந்தை காப்பாற்றப்படுகிறது. கட்டவிழ்த்து விடுகிற குதிரை அது மிரண்டு பயந்து திசை தெரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறது, அதற்கும் பயனின்றி. பாருங்க, மனம் போன போக்கிலே மனிதன் வாழ்வதினாலே நன்மையானது ஒன்றுமே இல்லை. நம்மையும் நம் வாழ்வையும் கிறிஸ்துவினிடத்துல ஒப்பு கொடுத்து அவருடைய ஆலோசனையின்படி நடப்போம். சமாதான உடன்படிக்கையின் வாழ்வை, வளர்ச்சியின் வாழ்வை நாம் பெற்றுக்கொள்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய ஆலோசனையின்படி நீர் எங்களை வழிநடத்தி எங்கள் வாழ்விலே ஜெயத்தையும் சமாதானத்தையும் பெற்றுத்தந்து ஆசீர்வதிப்பீராக. ஆமீன்.